ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sathiya's Jewellery collection. இன்றைக்கி நம்ம சேனலில் ஃபுல்லாகவே வந்து நெக்லஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். எல்லாம் உங்களுக்கு ஒன் கிராம் ஃபோமிங் பாலிஷில் நியூவாக வந்து அப்டேட் ஆகிருக்கிற கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் பார்க்க போகிறோம். எல்லாமே நியூ லான்ச்சிங்க. ரொம்ப அழகாக இருக்க போது சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இங்கே போடுற அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தோடு தாங்க. இது உங்களுக்கு ஒன் கிராம் ஃபோமிங் பாலிஷ்டு தோடு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two thirty. Give away gift வாங்குறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இந்த இந்த தோடு சேல்ஸுக்குமே அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ ஃபிஃப்டீன் கமெண்ட்ஸ் ரீச் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் கிவ் அவே வின்னர் யாருன்னு அனௌன்ஸ் பண்ணிடுவோங்க. கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சூப்பரான நெக் செட் தாங்க. மோஸ்ட் பியூட்டிஃபுல் நெக் செட், ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ட்ரெண்டியாக கோல்டில் ஒரு நெக்லஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த நெக்லஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இன்றைக்கி காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு one gram foaming polish necklace தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடி ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. பேக் செயின் ஃப்ரீயாக வந்துடும். சூப்பராக இருக்குங்க. தோடில் பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து ஸ்க்ரூ ஸ்க்ரூ பேக் பின் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது மோஸ்ட் ட்ரெண்டியஸ்ட், இப்போ வந்து கரண்ட்டாக பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு நெக் செட். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் செவன் எயிட்டி மட்டும்தான். ரியல் கோல்டு மாதிரி இருக்கும் வேர் பண்ணும்போது. சூப்பர் சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சிரும். அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்ததுமே the most trendiest necklace. இந்த நெக்லஸுமே உங்களுக்கு ஒன் கிராம் ஃபோமிங் பாலிஷ்டில் மல்டி கலரில் ஏடி ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னுங்க. ஸோ எந்த ட்ரெஸ் வேர் பண்ணாலும், சாரியாக இருக்கட்டும், வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு சூப்பராக மேட்சிங்காக இருக்கக்கூடிய ஒரு neck set. One gram foaming real gold மாதிரியே இருக்கும். கழுத்து பெருசாக இருக்கிறவங்க கூட வேர் பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். வித் செயினோட வந்துடும், பேக் செயினோட வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா மட்டும்தாங்க. நைன் எயிட்டி மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு சூப்பர் ப்ரெட்டியான நெக் செட்டுங்க. ஒரு நாலுலேருந்து சாரி மூணுலேருந்து நாலு சவரனில் ஒரு நெக்லஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். ரியல் கோல்டு மாதிரி இருக்குங்க. ரியலாக வந்துட்டு இது ஒன் கிராம் ஃபோமிங்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. பார்க்குறதுக்கு அச்சு அசல் தங்க மாதிரியே இருக்கும். உங்கள் கோல்டு ஜுவல்லரிஸோடு சேர்த்து நீங்கள் வேர் பண்ணும்போது எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாதுங்க. அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இதை வெறும் நாங்கள் செவன் டபுள் நைன்கே கொடுக்குறோம். சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சிருங்க. வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை ரீச் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததுமே ஒரு சூப்பரான நெக் செட்டுங்க. பார்க்குறதுக்கு அச்சு அசல் தங்க மாதிரியே இருக்குது. தங்கத்தில் எனாமல் ஒர்க் பண்ணி வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். பார்க்குறதுக்கு உங்களுக்கு மூணுலேருந்து நாலு சவரன் பார்வையில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கம்மல் பாருங்கள், இதுலேயுமே உங்களுக்கு அந்த க்ரீன் அண்ட் ரூபி கலரில் இருக்கக்கூடிய எனாமல் கோட் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சிருங்க. இதோட நெக் செட்டுமே உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரியல் கோல்டு மாதிரியே இருக்குங்க. ஃப்ளார் பேட்டர்னில் உருவங்கள் எதுவும் இல்லாமல் இருக்குது பாருங்கள். ஸோ நிறைய பேர் உருவங்கள் இல்லாமல் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் இன்றைக்கி காமிச்சதில் எதுலேயுமே உருவங்கள் இல்லாமல் தான் இருக்கும்.
ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. சூப்பரான ஒரு லுக். கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் கோல்டு கூட சேர்த்து வேர் பண்ணும்போது டிஃப்ரென்ஸே தெரியாது, கோல்டு மாதிரியே தான் இருக்கும். செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். மோஸ்ட் ப்ரெட்டியஸ்ட் நெக் செட்டுங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி காமிச்சதில் இது மட்டும்தான் எனாமல் கோட்டட், மித்த எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் ஏடி ஸ்டோன் அந்த மாதிரி பேட்டர்னில் வந்திருக்கு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா the most prettiest gold லுக்லேயே வரக்கூடிய நெக்லஸ்ங்க. நிஜமாக இது வந்து அப்படியே நீங்கள் இதே பேட்டர்னில் கோல்டில் பார்க்க முடியும். மூணுலேருந்து நாலு சவரன் வர்ற மாதிரியான ஒரு நெக்லஸ், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கம்மல் மட்டுமே செம்ம அழகாக இருக்குங்க. கம்மல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸ் கம்மல். லென்த்து சொல்கிறேன், பிரெத் அகலம் வந்துட்டு உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். பட் லென்த்து பார்த்திங்கன்னா நல்ல லென்த் இருக்கும், சூப்பராக இருக்குங்க. ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். கம்மலே உங்களுக்கு ரெண்டு சவரன் வர்ற மாதிரி இருக்குது. நெக்லஸ் ஒரு ரெண்டரை சவரன் அந்த மாதிரி மொத்தமாக சேர்த்து உங்களுக்கு ஒரு மூணுலேருந்து நாலரை சவரன் வர மாதிரியான ஒரு ரேஞ்சில் இருக்குது. சூப்பரான ஒரு பேட்டர்னுங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த இந்த நெக்லஸ் வந்து ரியலாக நீங்கள் கோல்டு கூட சேர்த்து வேறு எதுனா ஆரம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது கூட சேர்த்து வேர் பண்ணும்போது டிஃப்ரென்ஸே தெரியாது, அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஸோ ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃப்ளா இதுவுமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு உருவங்களும் இல்லை. மோஸ்ட் ப்ரெட்டியஸ்ட் நெக் செட். இதுவுமே உங்களுக்கு செவன் தேர்ட்டி மட்டும்தான், வெறும் செவன் தேர்ட்டி மட்டும்தாங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததுமே ஒரு சூப்பரான நெக்லஸ்ங்க. இந்த நெக்லஸ் வந்து மோஸ்ட் மோஸ்ட் ஹாட் செல்லிங். எப்பயுமே இந்த பேட்டர்ன் ஆஃப் நெக்லஸ் நம்ம போட்டோம் அப்படின்னா உடனே சேல்ஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஹிட் பேட்டர்ன், ஹிட்டு கொடுக்குற மாதிரியான ஒரு பேட்டர்ன், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ரூபி க்ரீன் காம்பினேஷனில் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நெக்லஸ் அப்படிங்கிறத விட மிடில் ஹாரம் மாதிரி நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். நல்ல லென்த் இறக்கி போட்டு வேர் பண்ணிக்க முடியும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா செவன் நைன்ட்டி மட்டும்தாங்க. ஸோ நல்ல லென்த்து வரும். ஸோ அதனால் நான் உங்களுக்கு இந்த மாதிரி திருப்பி காமிச்சிருக்கேன். வெறும் செவன் நைன்ட்டி மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். அடுத்ததுமே ஒரு சூப்பரான நெக் செட்டுங்க. கண்டிப்பாக இந்த நெக் செட் வேர் பண்ணால் எல்லாருமே அப்படியே அசந்து போய் உங்களை பார்ப்பாங்க. அவ்வளோ அழகான ஒரு நெக் செட், ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ அந்த கேஸ்டிங் ஒர்க்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கம்மல் பாருங்கள். கம்மல் வந்து அவ்வளோ ப்ரெட்டியாக இருக்குது. ரூபி ரூபி ஸ்டோன் வச்சு அண்ட் கீழே வந்து உங்களுக்கு சிக்கரி பால்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். நெக் செட் பார்த்துடலாம். ஸோ நெக் செட்டில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ளார் பேட்டர்ன் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஸோ இது வந்து உங்களுக்கு ரூபி க்ரீன் காம்பினேஷனில் வந்திருக்கு. ஸோ இது இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட் ப்ரெட்டியஸ்ட் நெக்லஸ் இன்றைக்கி காமிச்சதில் இது வந்து ரொம்ப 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 ப்ரெட்டியாக இருக்கக்கூடிய ஒரு நெக் செட்டுங்க.
ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். எல்லாத்துலேயுமே மினிமல் பீசஸ் தாங்க அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி காமிச்சதில் எது ரொம்ப அழகான நெக்லஸ், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. போன வீடியோக்கான கிவ் அவே வின்னர் யாருங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ லாஸ்ட்டாக போட்ட இந்த செயின் வீடியோக்கான கிவ் அவே வின்னர் தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். So give away winners within one வீக்குள்ளார உங்கள் கிஃப்ட்டை கண்டிப்பாக வாங்கிக்கணும். ஒன் வீக் ஆஃப்டர் வந்து கேட்டிங்க அப்படின்னா அந்த கிஃப்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்க மாட்டோங்க. ஸோ வித்தின் ஒன் வீக்குள்ளார நீங்கள் கண்டிப்பாக உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கணும். So Madhumitha K five one beautiful collection போட்டிருக்காங்க. Congratulation sister, thank you.